வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் எல்லையை விட இந்தியா சீனா எல்லையை விட மோசமான நிலையை அடைந்துள்ளது இந்தியா வங்கதேசம் இடையேயான எல்லை. இந்திய தரப்பிலும் வங்கதேச தரப்பிலும் பொதுமக்களாக உள்ளவர்கள் ஆயுதங்களை கையில் எடுத்து மோதலில் ஈடுபடும் அளவுக்கு தீவிரமடைந்துள்ளது அங்கு நிலைமை. நமது மேற்கு வங்க மாநிலத்திற்கும் வங்கதேசத்திற்கும் இடையே எல்லை அமைந்துள்ள பகுதிகளில் மிக தீவிரமான இந்த மோதல் நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிகிறோம். ஏற்கனவே முள்வேலி அமைக்கும் பணிகள் நடந்தபோதும் அங்கு பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. இந்தியா வங்கதேசம் இடையே நல்ல விதமான நட்பு தொடர்ந்து வந்ததால் பாகிஸ்தான் அல்லது சீன எல்லைகளைப் போல் பயங்கரமான அடைப்புகள் ஏதும் இல்லை. காரணம், இரு நாடுகளின் மக்களுக்கிடையே நெருக்கமான உறவு நிலவி வருகிறது. ஆனால் இப்போது முகமது யூனுஸ் அதிகாரத்திற்கு வரவும் மாணவர்களின் போர்வையில் தீவிரவாத குழுக்கள் உள்ளே நுழையவும் செய்ததை தொடர்ந்து அங்கு இந்திய விரோதம் பெருமளவில் தீவிரமடைந்து வருகிறது. அவ்வாறு இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அதற்கிடையில் தான் இப்போது யாரும் எதிர்பாராத விதத்தில் பொதுமக்களுக்கிடையேயான இந்த மோதல் நடந்துள்ளது. வங்கதேசிகள் இந்திய விவசாயிகள் சிலரை தாக்கியதால் தான் இந்த பிரச்சனை தொடங்கியுள்ளது. அதற்கு பதிலாக இந்தியர்கள் சேர்ந்து கொண்டு வங்கதேசிகளை அடித்து விரட்டியுள்ளார்கள். எல்லையில் இந்திய எல்லை காவல் படையும் உள்ளது, அதுபோல் வங்கதேச எல்லை காவல் படையும் உள்ளது. அவ்வாறு அங்கு நிலை கொண்டுள்ள எல்லை பாதுகாப்பு படைகளை தாண்டித்தான் மக்கள் எல்லையை அடைய முடியும். காரணம், எல்லைக்கோட்டில் இருந்து சற்று உள்ளேதான் எந்த நாட்டின் எல்லை பாதுகாப்பு படையும் காவலில் ஈடுபடும். அதனால் எல்லை பாதுகாப்பு படையின் அனுமதியோடுதான் பொதுமக்கள் எல்லைக்கோட்டை நெருங்க முடியும். எனவே இங்கு வங்கதேச எல்லை பாதுகாப்பு படையின் ஒத்துழைப்போடோ அல்லது அவர்களை ஏமாற்றிவிட்டோ சில வங்கதேசிகள் எல்லைக்கு சென்று அங்கிருந்த இந்திய விவசாயிகளுடன் சண்டையிட்டுள்ளதாக அறிய முடிகிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியர்கள் ஒன்றாக சேர்ந்து கொண்டு வங்கதேசிகளை விரட்டி அடித்ததால் வங்கதேசிகள் தங்கள் ஊர்களை நோக்கி ஓடியுள்ளார்கள். அந்த காட்சிகள் ஏராளமாக இணையத்தில் உள்ளன. வங்கதேசிகளை அடிப்பதென்றால் அடிப்போம், வெட்டுவதென்றால் வெட்டுவோம் என்ற விதத்தில் கொடிய ஆயுதங்களை கையில் வைத்துக் கொண்டு நிற்கும் இந்தியர்களை காண முடிகிறது. இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் கேட்டுக்கொண்டதால் இந்திய மக்கள் அமைதி அடைந்துள்ளார்கள். வங்கதேசத்தில் உள்ளவர்களும் வங்காளிகள்தான், மேற்கு வங்கத்தில் உள்ளவர்களும் வங்காளிகள்தான். ஆனால் இந்தியாவில் உள்ளவர்கள் விவரமானவர்களாக இருப்பதால் நமது வீரர்கள் எடுத்துச் சொல்லி புரிய வைத்துள்ளார்கள். மக்களும் அமைதியாகிவிட்டார்கள். அதே நேரம் வங்கதேசிகளில் பெரும்பாலானவர்கள் பத்து பைசாவிற்கு விவரமில்லாதவர்களாக இருப்பதால் அவர்கள் வங்கதேச எல்லை பாதுகாப்பு படையினர் சொல்வதை கேட்கவில்லை. அவர்களை சமாதானப்படுத்த வங்கதேச இராணுவம் பெரும் பாடுபட்டுள்ளது. எப்படியோ இரு தரப்பிலும் இராணுவங்கள் அவரவர் தரப்பு பொதுமக்களை சமாதானப்படுத்தி உள்ளார்கள். நிலைமை சீராகி உள்ளதாக அறிய முடிகிறது. ஆனால் இதனை ஒரு மிகப்பெரிய ஆபத்தின் தொடக்கமாக பார்க்க வேண்டும். காரணம், இங்கு இரு நாடுகளின் இராணுவத்தினர் மோதலில் ஈடுபடவில்லை. மாறாக இரு நாடுகளின் பொதுமக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இது மிகவும் மோசமான மற்றும் ஆபத்தான ஒரு நிலைமையாகும். காரணம், இந்த மோதல் மேலும் வலுவடைந்தால் அது நிச்சயம் ஒரு இராணுவ நகர்வை நோக்கி நிலைமையை எடுத்துச் செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரம் வங்கதேசிகளின் சமீபகால நடவடிக்கைகளை காணும்போது அதற்கான சாத்தியங்கள் உள்ளதை மறுக்க முடியாது.
காரணம், வங்கதேசிகளில் பெரும்பாலானவர்கள் விவேகம் என்ற ஒன்றுடன் எந்த தொடர்பும் இல்லாதவர்களாகவும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் பத்து பைசாவிற்கு விவரம் இல்லாதவர்களாகவும் இருக்கிறார்கள். அத்தகையவர்கள் இந்திய எல்லையில் வந்து சாகசங்கள் காட்டத் தொடங்கினால் அது மோதலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்பதில் சந்தேகமில்லை. இப்போது எல்லை பாதுகாப்பு படை சொல்லி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்திருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல் மீண்டும் மீண்டும் வங்கதேசிகள் சாகசம் காட்ட வந்தால் இந்திய குடிமக்களை காக்க வேண்டும் என்ற நிலை உருவாகும். அப்போது அடித்து நொறுக்க தயங்காது நமது எல்லை பாதுகாப்பு படை. இந்திய எல்லையை நோக்கி வந்தால் இந்திய ராணுவம் நிச்சயம் தாக்குதல் நடத்தும், வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. அப்படியாகும்போது இயல்பாகவே வங்கதேச ராணுவம் தாக்கத் தொடங்கும். பரஸ்பரம் தாக்கிக் கொள்ளும் மோதலாக தொடங்கி அது ஒரு பெரிய போராக மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. அதனால் சிறிதும் எதிர்பாராத ஒரு போர் நடக்கக்கூடுமோ என்ற பேச்சுக்கள் இப்போது பரவலாக உள்ளன. காரணம், இங்கு நாம் பாகிஸ்தானுடன் போர் ஏற்பட்டால் என்ன செய்வது, சீனாவுடன் போர் ஏற்பட்டால் என்ன செய்வது என்று பேசிக்கொண்டுள்ள நிலையில் சிறிதும் எதிர்பாராமல் தான் வங்கதேசிகளின் வாளை பிடித்து யாரோ ஆட்டிக்கொண்டுள்ளார்கள். ஆனாலும் நமது ராணுவம் அங்கு கவலைப்படும் விதத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நிலைமை கட்டுக்குள் உள்ளதென்று கூறுகிறது. ஆனால் வங்கதேசிகள் கூட்டம் கூடி ஹசீனாவை வெளியேற்றிவிட்ட மமதையில் அதுபோல் கூட்டம் கூடி இங்கு வந்து வேடிக்கை காட்டத் தொடங்கினால் மக்கள் இனி மிக தீவிரமாக அடித்து நொறுக்க தொடங்குவார்கள். அல்லது நமது ராணுவம் தலையிட்டு அடித்து நொறுக்கும். இப்போதே இந்திய மக்கள் அரிவாளும் கோடாரியும் என்பது போல் அனைத்து வகையான ஆயுதங்களையும் எடுத்துச் சென்றுள்ளார்கள். இந்தியர்களாகிய நாம் நமக்குள் என்னதான் வடக்கு தெற்கு, மொழி, மதம், இனம் என்று பேசிக்கொண்டாலும் தேசப்பற்றென்று வரும்போது நாம் அனைவரும் ஒன்றுதான். அந்த விஷயத்தில் நமக்கு பிறகுதான் உலகின் எந்த நாடும் என்றுதான் சொல்ல வேண்டும். நமக்குள் என்னதான் பேசிக்கொண்டாலும் வெளியிலிருந்து யாரேனும் வந்தால் நமக்குள் கைகோர்த்து அந்நியனை விரட்டியடிக்கும் குணம் இந்தியர்களுக்கு எப்போதும் உள்ளதாகும். இந்தியாவின் இத்தகைய மறுபக்கத்தை வங்கதேசிகள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. காரணம், வங்கதேசத்தை பொறுத்தவரை அவர்கள் ஒரு நண்பனான இந்தியாவைத்தான் இதுவரை கண்டுள்ளார்கள். எதிரியாக மாறி நிற்கும் இந்தியா எப்படி இருக்கும் என்று அவர்களுக்கு தெரியாது. பாகிஸ்தானிகளுக்கும் சீனர்களுக்கும் தெரியும் எதிரியாக மாறி நிற்கும் இந்தியா எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று. வங்கதேசிகள் இதுவரை அரவணைத்து வாழ வைக்கும் இந்தியாவைத்தான் கண்டுள்ளார்கள். அதிக சேட்டை செய்தால் அடித்து நொறுக்கும் இந்தியாவை அவர்கள் காணவில்லை இதுவரை. இதுபோல் நடந்து கொண்டால் அவர்கள் இனி காண்பார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே இப்போது பொதுமக்களிடையே ஏற்பட்டுள்ள பகைமை உணர்வு இனி கூடிக்கொண்டே இருக்கத்தான் வாய்ப்புள்ளது. வளைகுடாவில் வங்கதேசிகளோடு பணி செய்தவர்களிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்வார்கள் வங்கதேசிகளை விட பாகிஸ்தானிகள் எவ்வளவோ மேலென்று. அதைவிடவும் வங்கதேசிகளை பற்றி மிகச்சரியாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த நாடுகளின் காவல்துறையினரிடம் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள் உண்மையை. நகர்ப்புறங்களில் கல்வி அறிவுள்ள மக்கள் இருந்தாலும் கிராமப்புறங்களில் எல்லாம் மிகவும் பின்தங்கிய மக்களாகவே உள்ளார்கள் அவர்கள்.
அதனால் இப்போது பிரச்சனையை தொடங்கிய வங்கதேசிகள் மீண்டும் வந்து இந்திய தரப்பு மக்களை சீண்டுவார்கள். அவ்வாறு செய்தால் இந்தியர்களும் எதிர்வினையாற்றுவார்கள், இராணுவமும் எதிர்வினையாற்றும். அப்படியாகும்போது அது ஒரு போருக்கு வழிவகுப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. அது மட்டுமல்ல, இந்தியா வங்கதேசம் இடையே ஒரு போர் உருவாக வேண்டும் என்று விரும்பக்கூடிய சில சக்திகளின் தலையீடும் இதில் உள்ளது. அந்த சக்தியாக பாகிஸ்தானோ அமெரிக்காவோ சீனாவோ எல்லாம் இருக்கக்கூடும். காரணம், அவ்வாறு ஒரு போர் நடந்தால் ரஷ்யா எவ்வாறு உக்ரைன் போரில் சிக்கியுள்ளதோ அதுபோல் இந்தியாவையும் சிக்க வைக்கலாம் என்று கருதுகின்றன அந்த நாடுகள். அவ்வாறு செய்வதன் மூலம் அது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை தடுக்கும், இந்தியாவிற்கு வரும் முதலீடுகளை தடுக்கும், இந்தியாவின் வர்த்தகத்தை பாதிக்கும், உற்பத்தி துறையை பாதிக்கும், அவ்வாறு எல்லா விதங்களிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். வன்சக்தியாக வேண்டுமென்று முயற்சித்து வரும் ஒரு நாடு முதலில் உள்நாட்டிற்குள் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும், பின்னர் போர்கள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். காரணம், போர் ஏற்பட்டால் அரசின் கவனம் போரின்பால் திரும்பும். நமது வரிப்பணத்தை நமது நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியாமல் போருக்காக பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்படும். ஆயுதங்களுக்காக அதிக அளவில் செலவிட வேண்டியிருக்கும். காரணம், தற்போதைய எதிரியை தாக்குவதற்கான ஆயுதங்கள் மட்டுமல்லாது நாளை அவர்களுக்கு ஆதரவாக வரவுள்ள மற்ற எதிரிகளையும் கருத்தில் கொண்டு ஆயுதங்களை தயாரிக்கவும் வாங்கவும் வேண்டும். காரணம், இந்தியாவின் எல்லைகள் ஒரு மாறுபட்ட சூழல் நிலவக்கூடியவையாகும். உலகின் மற்ற எந்த நாட்டிற்கும் இத்தகைய ஒரு சூழல் இல்லை. ஒருபுறம் பாகிஸ்தான், மறுபுறம் சீனா, அதோடு இப்போது வங்கதேசம் என்று நமது நாட்டைச் சுற்றிலும், அதாவது அண்டை நாடுகள் பெரும்பாலும் எதிரிகளாக உள்ளன. எனவே நமது வசமுள்ள ஆயுதங்களை பயன்படுத்தும் போது மீண்டும் சேர்த்து குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது முக்கியமாகும். ஒருவேளை பின்னர் ஏதேனும் ஒரு நாடு இந்தியாவை தாக்கும் நோக்கத்துடன் வந்தால் அவர்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அவ்வாறு இராணுவத்திற்காக அதிக அளவில் பணம் ஒதுக்க வேண்டும். அதனால் நமது வளர்ச்சி திட்டங்களுக்கு அதிக பணம் செலவு செய்ய முடியாத நிலை ஏற்படும். இன்று உலகில் அதிவேகத்தில் வளர்ச்சியடையும் பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் உள்ள நிலையில் அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் எல்லாம் நிச்சயம் இருக்கும். ரஷ்யாவை பலவீனமடைய செய்வதற்காக உக்ரைன் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறதோ அதுபோலவே வங்கதேசத்தை யாரோ நிச்சயம் பயன்படுத்துகிறார்கள். அதனால்தான் வங்கதேசிகளின் இப்போதைய நடவடிக்கைகள் மிகவும் ஆபத்தானவை என்று சொல்கிறோம். இதை முறியடிக்க வேண்டியது அவசியமாகும். இந்தியாவுடன் மிகப்பெரிய எல்லையை கொண்டுள்ள நாடாக வங்கதேசம் இருப்பதால் அந்த நாட்டுடனான ஒரு போர் நமக்கு பெரும் செலவை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். காரணம், அந்த அளவு மிக நீண்ட எல்லையை பாதுகாக்க வேண்டும். அதற்கு அதிக அளவில் இராணுவத்தை அங்கு நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும். அவ்வாறு ஒரு புறத்தில் அதிக இராணுவத்தை நிலைநிறுத்துவதற்கு மறுபுறத்தில் பாகிஸ்தானும் சீனாவும் நட்பு நாடுகளாக இல்லை. அதனால் வங்கதேசத்தின் பக்கம் முழுமையாக திரும்பினால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அவர்கள் முயற்சிப்பார்கள். இங்கு நாம் சீனாவிற்கு நிகரான ஒரு சக்தி வாய்ந்த நாடாக இருந்தாலும் நமக்கும் மற்றொரு நாட்டிற்கும் இடையில் மட்டும் பிரச்சனை என்றில்லை, நம்மை சுற்றிலும் எதிரிகளாகத்தான் இருக்கிறார்கள். அதனால் நாம் மிகவும் கவனமாக செயல்பட்டு போரை தவிர்த்து முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு சவாலான நிலை உள்ளது நமக்கு முன்னில்.
வங்கதேசிகள் எப்படியாவது அடி வாங்க வேண்டுமென்று வம்பிழுக்கிறார்கள். காரணம், அவர்கள் வாங்கும் அடியை சாதகமாக பயன்படுத்த துடிக்கும் யாரோ அவர்களை தள்ளிவிட்டுள்ளார்கள். அதனால்தான் இதுபோன்று வழியில் நின்று குரைக்கும் எதையும் பொருட்படுத்தி அதனுடன் வம்பு செய்து நேரத்தை வீணடிப்பது எவ்வாறு சரியான செயல் அல்லவோ, அதுபோலவே யாரோ ஏவி விட்டு வம்பிழுக்கும் இவர்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் முன்னேற வேண்டியது நமது தேவையாகும். நமது பொறுமையை சோதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். நாம் பொறுமை இழக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நாம் இந்த கட்டத்தை மிகவும் சாதுரியமாக கடக்க வேண்டியது அவசியமாகும். வளர்ச்சிதான் நோக்கம் என்று பயணிக்கும் நாம் போரை தவிர்ப்பதுதான் நல்லது. போர்தான் ஒரே முடிவு என்றால் நாம் நமது சிலிகுரி கோரிடோரின் அளவை அதிகரிக்கலாம், சிட்டகாங்கை கைப்பற்றலாம். அவ்வாறு பல சாத்தியங்கள் இதில் உள்ளன. தற்போது அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்துள்ள நிலையில் அவரது ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். அப்படியாகும்போது போர் நடந்தால் பல நன்மைகளும் உள்ளன. ஆனாலும் போர் வராமல் தடுப்பதுதான் மிகவும் சிறந்த செயலாகும். அதையும் தாண்டி போர் செய்துதான் ஆக வேண்டுமென்ற நிலை ஒருவேளை உருவானால் பின்னர் எதையும் சிந்திக்கக்கூடாது. வங்கதேசத்தை உருவாக்கி இன்று அவர்கள் வாலாட்டுவதற்கு வழி செய்து கொடுத்தது போன்று இருந்துவிடக்கூடாது. என்னவெல்லாம் கணக்குகளை தீர்க்க வேண்டுமோ அதையெல்லாம் தீர்த்துவிட வேண்டும். நமக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்ள வேண்டும். நமது சிலிகுரி கோரிடோரை விரிவாக்கம் செய்து கொள்ள வேண்டும். மறுபுறத்தில் சிட்டகாங்கை கைப்பற்ற வேண்டும். அதோடு நமக்கு தேவையான நமக்கு மிக முக்கியமான பகுதிகளையெல்லாம் பிடித்துவிட வேண்டும். வங்கதேசம் என்ற ஒரு நாட்டை நமது சிலிகுரி கோரிடோரின் அளவில் மட்டும் விட்டு வைக்க வேண்டும். காரணம், முழுமையாக கைப்பற்றினால் சர்வதேச நாடுகள் ஒரு நாட்டை முழுமையாக அடிமையாக்கிவிட்டது இந்தியா என்று சொல்வார்கள். ஆனால் நான்கு புறத்திலும் கைப்பற்றி நடுவில் ஒரு சிறிய பகுதியை லேண்ட்லாக்டாக விட்டு வைக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்வதாக இருந்தாலும் இந்தியாவின் தயவை நாடும் நிலையில் விட்டு வைக்க வேண்டும். காரணம், நாம் போர் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லியும் அதை செய்தே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு நம்மை ஆளாக்கினால் அதன் பின்னர் அந்த வியாபாரம் லாபமுள்ளதாக மட்டுமே இருக்க வேண்டும். இதுவரை இந்தியா காட்டிய பெருந்தன்மைகள் போதும். இனி நமது நலனுக்கு முக்கியத்துவம் அளித்தே ஆக வேண்டும். காரணம், நமது இராணுவம் கடுமையாக போராடி கைப்பற்றி தரும் நிலப்பரப்பை மிக எளிதாக அவர்களிடம் திருப்பிக் கொடுத்தால் அது நமது இராணுவத்தின் தியாகத்தை அவமதிப்பதாக அமையும். அதனால் இனி ஒரு போர் நடந்தால் கைப்பற்றும் நிலப்பரப்பை விட்டுக் கொடுக்கவும் கூடாது. நமக்கு தேவையான அனைத்தையும் கைப்பற்றவும் வேண்டும். ஒரு போர் வராமல் இருக்க வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆனால் வழியே வந்து வாங்கிக் கொள்ள வங்கதேசிகள் முடிவெடுத்துள்ளது போல் தெரிவதால் நாம் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்யத்தான் வேண்டும். அண்டை நாடுகளாக உள்ள எதிரிகளின் எண்ணிக்கையில் ஒன்றை குறைக்கத்தான் வேண்டும். மீண்டும் சொல்கிறோம், போர் வேண்டாம் என்பதுதான் நமது எண்ணமாகும்.